வணக்கம் மக்களே, welcome to Star Health Insurance YouTube channel. நாங்க உங்களுக்கு ஒருத்தரை இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறோம். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் தான். பட் நீங்க நினைக்கிற சூப்பர் ஸ்டார் இல்லைங்க. ஸ்டார் ஹெல்த் சூப்பரா ஒரு புது ரீட்டைல் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. பேரு சூப்பர் ஸ்டார். இது உண்மையிலேயே சூப்பர் ஸ்டார் தான். இதோட அம்சங்கள், பயன்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பாலிசி ரெண்டு விதமா பிரிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா ஃப்ளோட்டர் மற்றும் இண்டிவிஜுவல் பாலிசி. ஃப்ளோட்டர் பாலிசியில ஒருத்தர் மொத்த குடும்பத்துக்கும் ஒரே இன்சூரன்ஸ் தொகையில பலன் பெறலாம். அந்த இன்சூரன்ஸ் தொகை பாலிசியில இருக்கிற எல்லாருக்குமே பகிர்ந்து அளிக்கப்படும். இந்த பிளானோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை பார்க்கலாம். பெரியவங்களுக்கு நீங்க 18 வயசுக்கு மேல இருந்தா இந்த பாலிசியை வாங்கலாம். அப்பர் ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாது. பெற்றோர் சார்ந்திருக்கிற குழந்தைகளுக்கு 91 நாள்ல இருந்து 25 வயசு வரைக்கும் இந்த பாலிசியை வாங்கலாம். இண்டிவிஜுவல் பாலிசி என்பது ஒரு நபருக்கு மட்டுமான கவரேஜ் ஆகும். காப்பீட்டு தொகை அந்த ஒரு நபருக்கு மட்டுமே உரியது. இந்த பாலிசியை எடுக்க உங்களுக்கு 18 வயசுக்கு மேல இருக்கணும். ஆனா அதிகபட்ச ஏஜ் லிமிட் எதுவும் கிடையாது. இதுல பாலிசி டேர்ம் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் மற்றும் 5 வருஷம் வரை இருக்கும். இந்த பாலிசியில நிறைய கவரேஜ் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. 5 லட்சம் ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 7,50,000, 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம், 50 லட்சம், 1 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கு. அதோட இதுல ஒரு சூப்பர் விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இன்னும் அதிக பாதுகாப்பு வேணும்னா லிமிட் இல்லாத ஒரு ஆப்ஷனும் இருக்கு. ஆமா, அன்லிமிட்டெட் சம் இன்சூர். இதுல எல்லை இல்லாத பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய கிளைமா இருந்தாலும் சரி, இல்ல சின்ன சின்ன கிளைம்களா நிறைய இருந்தாலும் சரி, உங்களுக்கு கவரேஜ்ல எந்த பிரச்சனையும் வராது. சரி, இந்த பாலிசியில இருக்கிற சில முக்கியமான அம்சங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு அம்சமா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க இன்னும் அதிக விவரங்களை தெரிஞ்சுக்க பாலிசி டாக்குமெண்ட்டை பார்க்கலாம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நாம இப்ப கியூமுலேட்டிவ் போனஸ் பத்தி பேசலாம். இது உங்க பாலிசியில இருந்து ஒவ்வொரு கிளைம் ஃப்ரீ வருஷத்துக்கும் அதிக பலன் பெற ஒரு சூப்பரான வழி. ஓகே, நான் உங்களுக்கு இதை சுலபமா சொல்றேன். ஒவ்வொரு வருஷமும் நீங்க எந்த கிளைமும் பண்ணலன்னா உங்க சம் இன்சூர்ட்ல 50% போனஸா கிடைக்கும். இந்த போனஸ் சம் இன்சூர்டோட 100% வரைக்கும் ஆட் ஆகும். இந்த பிளான்ல ஃப்ரீஸ் your ஏஜ்னு ஒரு ஸ்பெஷலான ஃபீச்சர் இருக்கு. இது வேற எந்த பாலிசிலையும் இல்லாத ஒரு சூப்பர் வசதி. இது என்னன்னா, இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்க வயசை வச்சு தான் பிரீமியம் கணக்கு பண்ணுவாங்க. ஃப்ரீஸ் your age ஆப்ஷனை யூஸ் பண்ணீங்கன்னா, நீங்க கிளைம் எதுவும் பண்ணலன்னா உங்க பிரீமியம் வருஷா வருஷம் ஏஜ் ஸ்லாப் மாறினாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனா Inpatient, day care or AYUSH ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு claim பண்ணினீங்கன்னா இது மாறிடும். அந்த கிளைம்க்கு அப்புறம் அடுத்த ரெனியூவல்ல உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி பிரீமியம் மாறும். உதாரணத்துக்கு நீங்க 25 வயசுல பாலிசி எடுத்தீங்கன்னா, கிளைம் எதுவும் பண்ணலைன்னா ஒவ்வொரு வருஷம் புதுப்பிக்கும் போது 25 வயசுக்கான பிரீமியத்தையே கட்டிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு தடவை கிளைம் பண்ணிட்டீங்கன்னா புதுப்பிக்கும் போது உங்க வயசு என்னவோ அதுக்கு ஏத்த மாதிரி பிரீமியம் மாறிடும். அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் உங்க வயசுக்கு ஏத்த மாதிரியே மாறிக்கிட்டு இருக்கும். இந்த பாலிசியில இன்னொரு சூப்பரான விஷயம் இருக்கு. அதுதான் அன்லிமிட்டெட் ஆட்டோமேட்டிக் ரெஸ்டரேஷன். இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றேன். ஒரு வருஷத்துல உங்க சம் இன்சூர்ட்ல கொஞ்சம் அல்லது மொத்தமா கூட யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பெனிஃபிட் ஆட்டோமேட்டிக்கா அதை நிரப்பிடும், 100% வரைக்கும். அதே வருஷத்துல வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு வந்தா உங்களுக்கு கவர் இருக்கும். புரியலையா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட 10 லட்சம் சம் இன்சூர்ட் உள்ள ஹெல்த் பாலிசி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி 6 லட்சம் செலவு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் ஆக்டிவ் ஆகி நீங்க யூஸ் பண்ண 6 லட்சத்தை ரெஸ்டோர் பண்ணிடும். அப்போ திரும்பவும் உங்ககிட்ட 10 லட்சம் கவர் இருக்கும் அந்த வருஷத்துல வேற ஹாஸ்பிட்டல் விசிட்ஸ். அதாவது நீங்க பெரிய கிளைம் பண்ணிருந்தாலும் வருஷம் முடியிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஆனா இந்த ரெஸ்டோர் பண்ண அமௌண்ட்டை அடுத்த வருஷத்துக்கு கேரி பண்ண முடியாது. ஒரே டைம்ல நீங்க கிளைம் பண்ணக்கூடிய மேக்சிமம் அமௌண்ட் உங்க ஒரிஜினல் 10 லட்சத்தை தாண்டாது. அதுவும் உங்க பாலிசியில அன்லிமிட்டெட் சம் இன்சூர்ட் ஆப்ஷன் இருந்தா இந்த பெனிஃபிட் அப்ளை ஆகாது. இந்த பாலிசியில நீங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிற தேதிக்கு முன்னாடி 90 நாள் வரைக்கும் மற்றும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் 180 நாள் வரைக்கும் ஆகும் செலவுகளை கவர் பண்ணும். உங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் இது உங்களுக்கு உதவும். நெக்ஸ்ட், இன்பேஷண்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் பத்தி பேசலாம். இன்பேஷண்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் என்பது குறைந்தது 24 மணி நேரம் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுவதை குறிக்கிறது. அறுவை சிகிச்சைகள், தீவிர நோய்கள் அல்லது மருத்துவமனையில் தங்க வேண்டிய பிற உடல்நல பிரச்சனைகளுக்கு இது தேவைப்படலாம். இப்போ இன்பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு கீழே இந்த பாலிசி என்னெல்லாம் கவர் பண்ணுதுன்னு பார்க்கலாம். Number 1, room rent, boarding and nursing expenses. உங்க ஹாஸ்பிட்டல் ரூம்க்கான செலவு உங்களுக்கு கவர் ஆயிடும். ஆமா, ரெகுலர் ரூமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா எந்த மாதிரி அகாமடேஷனா இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கிற நர்சிங் கேர் உட்பட ரூம் ரெண்ட் எதுவும் நீங்க கட்ட தேவையில்லை. Number 2, ICU charges.
உங்களுக்கு தீவிர சிகிச்சை தேவைப்பட்டா ஐசியூல தங்கறதுக்கான செலவுகள் கவர் ஆகிடும். Number 3, doctors fees. இது உங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற சர்ஜன்ஸ், அனஸ்தட்டிஸ்ட், மருத்துவ பயிற்சியாளர்கள், கன்சல்டன்ட்ஸ் மற்றும் ஸ்பெஷலிஸ்டோட ஃபீஸையும் கவர் பண்ணிடும். Number 4, medical supplies and treatment. இந்த பாலிசியில anaesthesia, blood, oxygen, operation theatre charges போன்ற செலவுகளும் கவர் ஆயிடும். இதையெல்லாம் நீங்க பாலிசி டாக்குமெண்ட்லயே பார்க்கலாம். மற்றும் இந்த பாலிசியில விபத்து தவிர மற்ற எல்லாத்துக்கும் 30 நாள் வெயிட்டிங் பீரியட் இருக்கு. இந்த பிளான்ல நிறைய ஆப்ஷனல் கவர்ஸ் கூட இருக்கு. அதையெல்லாம் கூட நீங்க பாலிசி டாக்குமெண்ட்ல பார்க்கலாம். இப்ப நாம சூப்பர் ஸ்டார் போனஸை பத்தி பேசலாம். இந்த ஆப்ஷனல் கவரை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷ இறுதியிலும் உங்க வருடாந்திர சம் இன்சூர்ட்ல 100% போனஸா கிடைக்கும், கிளைம் பண்ணியிருந்தாலும் கூட. உதாரணத்துக்கு உங்க சம் இன்சூர்ட் 5 லட்சமா இருந்தா ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்ட்ரா 5 லட்சம் உங்க கவரேஜ்ல சேர்க்கப்படும். அப்ப அடுத்த வருஷம் உங்க கவரேஜ் 10 லட்சமா இருக்கும். இதே மாதிரி மூணாவது வருஷம், நாலாவது வருஷம்னு உங்க சம் இன்சூர்ட் வருஷா வருஷம் கூடிக்கிட்டே போகும், அதுவும் எந்த எக்ஸ்ட்ரா காஸ்டும் இல்லாம. சரி, இப்போ நாம இன்னொரு ஆப்ஷனல் கவர் குவிக் ஷீல்ட் பத்தி பேசலாம். குவிக் ஷீல்ட், நீங்க முதல்ல உங்க பாலிசியை வாங்கும்போது உங்களுக்கு ஸ்பெசிபிக் ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் கவரேஜ்க்கான வழக்கமா இருக்கிற வெயிட்டிங் பீரியடை அவாய்ட் பண்ணலாம். அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். பாலிசி டாக்குமெண்ட்ல கொடுக்கப்பட்டிருக்கிற லிஸ்ட்ல இருக்கிற ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்கனவே இருந்துச்சுன்னா, நீங்க பாலிசி வாங்கும்போது குவிக் ஷீல்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி இருந்தீங்கன்னா 31வது நாளிலிருந்தே இந்த பிரச்சனைகளுக்கான இன்பேஷண்ட் மற்றும் டே கேர் சிகிச்சைகளுக்கு உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும். சாதாரணமா இந்த மாதிரி பிரச்சனைகள் கவர் ஆகிறதுக்கு முன்னாடி வெயிட்டிங் பீரியட் இருக்கும். ஆனா குவிக் ஷீல்ட்ல இந்த வெயிட்டிங் பீரியட் இருக்காது. மற்ற விவரங்கள் எல்லாம் பாலிசி டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கு. நமக்கு இன்னொரு கவர் இருக்கு, அதுதான் லிமிட்லெஸ் கேர். லிமிட்லெஸ் கேர் அப்படிங்கிற ஆப்ஷனல் கவர் பாலிசி காலம் முழுசும் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு அன்லிமிட்டெட் கவரேஜ் வழங்குது. இந்த கவரை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஒரு கிளைம்க்கு கவர் ஆகிற அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு லிமிட் இருக்காது. ஆனா ஒரு தடவை நீங்க இந்த கிளைமை பண்ணிட்டீங்கன்னா இந்த கவர் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃபியூச்சர் ரெனிவல்ஸ்ல நீங்க இதை திரும்பவும் பயன்படுத்த முடியாது. இந்த பாலிசியில அத்தியாவசிய பொருட்களான பேண்டேஜஸ் அல்லது நீங்க ஹாஸ்பிட்டல்ல தங்கும் போதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போதோ தேவைப்படுற அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் கவர் பண்ற நான் மெடிக்கல் ஐட்டம்ஸ் கவரேஜ் கூட இருக்கு. சாதாரணமா இந்த பொருட்களுக்கெல்லாம் கவரேஜ் இருக்காது. ஆனா இந்த பாலிசியில இது எல்லாமே கவர் ஆகும். நான் மெடிக்கல் ஐட்டம்ஸோட லிஸ்ட் பாலிசி டாக்குமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கு.
நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இன்னும் நிறைய ஆப்ஷனல் கவர்ஸ் இருக்கு. மேலும் விவரங்களுக்கு பாலிசி டாக்குமெண்ட்டை பாருங்க. இந்த பாலிசியில ஸ்டார் ஹெல்த் மொபைல் ஆப் மூலமா அன்லிமிட்டெட் டெலி கன்சல்டேஷன்ஸ் அப்படிங்கிற அற்புதமான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். டெலி கன்சல்டேஷன் அல்லது டெலிமெடிசன், நீங்க வீட்டில் இருந்தே வீடியோ, ஃபோன் இல்லைன்னா சாட் மூலமா ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸோட கன்சல்ட் பண்ணவும், நீங்க எளிமையா மருத்துவ ஆலோசனை பெறவும் உதவியா இருக்கும். பொது மருத்துவ பயிற்சியாளரோ, ஸ்பெஷலிஸ்டோ, சைக்காலஜிஸ்டோ, டயட்டீஷியன் அல்லது நியூட்ரிஷனிஸ்டோ யாரோட ஆலோசனை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, எந்த இடத்துல இருந்தும் நீங்க எக்ஸ்பர்ட் கேரை எத்தனை முறை வேணும்னாலும் உங்க தேவைக்கேற்ப பெறலாம். ஸ்டார் ஹெல்த் மொபைல் ஆப் பத்தி சொல்லணும்னா, இந்த ஆப்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா இயங்குற ஃபேஸ் ஸ்கேன் ஃபீச்சரை அப்டேட் பண்ணி இருக்காங்க. இந்த அம்சம் உங்க ஃபேஸ் ஸ்கேன்ல இருந்தே உங்க ஹார்ட் ரேட், ஆக்சிஜன் லெவல், அப்புறம் ரெஸ்பிரேஷன் ரேட் எல்லாத்தையும் உடனடியா செக் பண்ண உதவுது. உங்க ஹெல்த் செக்ஸ் இப்போ செல்ஃபி எடுக்கிற மாதிரி சுலபமாயிடுச்சு. மாடர்ன் ட்ரீட்மெண்ட், ஆயுஷ் ட்ரீட்மெண்ட்கான கவரேஜ் கூட இதுல கிடைக்குது. இதை பத்தி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க பாலிசி டாக்குமெண்ட்ஸை பாருங்க. இந்த பாலிசியில உங்களுக்கு ரோடு ஆம்புலன்ஸ் மற்றும் ஏர் ஆம்புலன்ஸ் ரெண்டுக்குமே ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் பத்தி பார்க்கலாம். உங்க டாக்டர் சொல்லி இருந்தாங்கன்னா ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் மூலமா நீங்க வீட்டிலேயே ஹாஸ்பிட்டல் லெவல் பராமரிப்பை பெறலாம். ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனல் உங்களை தினமும் மானிட்டர் பண்ணி ட்ரீட்மெண்ட் சார்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. எங்க நெட்வொர்க் ப்ரொவைடர்ஸ் மூலமா இதை நீங்க கேஷ்லெஸ்ஸா அல்லது ரீஇம்பர்ஸ்மெண்ட் அடிப்படையில பெறலாம். இதுல சம் இன்சூர்ட் தொகை வரைக்கும் குறிப்பிட்ட பிரச்சனைகள் கவர் ஆகும். இந்த பாலிசியில CIBIL score discounts, early renewal, long term renewal discount மாதிரி பல்வேறு டிஸ்கவுண்ட்ஸ் கூட இருக்கு. இதை பத்தி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா பாலிசி டாக்குமெண்ட்ஸை பாருங்க. கடைசியா நாங்க சொல்ல விரும்புறது, வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இருக்கிற தேவைகளுக்கு ஏற்ப இந்த பாலிசி மாற்றி அமைச்சுக்க கூடியதாகவும் ஃபிளெக்சிபிளான பாலிசியாகவும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க ஸ்டார் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.